வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மானாமதுரையிலேருந்து கிளம்பி மதுரை வரைக்கும் பஸ்ஸில் போய் அங்கேருந்து பத்ராச்சலம் போக போகிறோம். அது போக போகிற வண்டி வந்து அனுவாட் ஏசி எக்ஸ்பிரஸ். ஸோ நம்மளுடைய பயணம் தொடங்கியாச்சு. தொடர்ந்து இந்த பயணத்தோடு நீங்களும் நம்மோடு இணைந்திருங்கள்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
மதுரை வரைக்கும் பஸ்ஸில் வந்து மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டு இறங்கி இப்போது இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். ஸோ நம்ம ஏற போகிற இந்த அனுவாட் ஏசி எக்ஸ்பிரஸ் மதுரையிலிருந்து பிகானீர் வரைக்கும் இந்த வண்டி போகுது.
B15, ஆஹா 15 தேர்ட் ஏசி கோச் இதில் இருக்குது. முழுக்க முழுக்க ஏசி கோச் தான். இது போக செகண்ட் ஏசி ஃபர்ஸ்ட் ஏசி வேறு இருக்குது. ஸ்லீப்பரோ அன்ரிசர்வோ இதில் கிடையாது. ராப் 7 இட்டார்சி என்ஜின் தான் இதை இழுக்க போகுது இன்னைக்கு.
மதுரையிலிருந்து தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள அந்த கம்மம் அப்படிங்கிற அந்த ஊர் வரைக்கும் இந்த வண்டியில் போக போகிறோம். இதோ நம்ம பயணத்தை தொடங்குவோம். ஸோ உள்ள அந்த பெட்ரோல் அட்டண்டன்ட் ஏசி கோச்சுகளுக்கு இந்த கம்பளி போர்வை வழங்கக்கூடியவர் தன்னுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஹலோ, நம்மோடு திரு MSR Rajendran மற்றும் ஐயாசாமி வர இருக்கிறாங்க. மேலும் 2 பேர் திருமாவளவன் அண்டு வெங்கடேசன் என்பவரும் திருச்சியிலேருந்து ஏற போகிறாங்க. ஏசி கோச்சுங்கிறதுனால வெளியே சத்தம் எதுவும் உள்ளே வரல. இது திண்டுக்கல். இது திருச்சிராப்பள்ளி ஸ்டேஷன் வந்துருச்சு. இங்கேருந்து தான் திரு திருமாவளவன் அவர்களும் மற்றும் வெங்கடேசன் என்பவரும் நம்மோட டூரில் கலந்துக்க போகிறாங்க. ஓ, இவங்க தான் mister Thirumavalavan, mister Ayyasamy, mister MSR Rajendran, mister Venkatesan. இந்த அனுவாட் எக்ஸ்பிரஸ் ஆனது நாளை காலை, அதாவது மறுநாள் அதிகாலை 4:30 மணி அளவில் கம்மம் ஸ்டேஷன் போகும். கம்மம் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அங்கே உள்ள அந்த கம்மம் புது பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அங்கேருந்து ஒரு 3 மணி நேரம் பஸ் பயணத்தில் நாம் இந்த பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊரை அடைஞ்சிடலாம். ஸோ எக்மோர் வந்தாச்சு. இங்கே டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறாங்க.
இந்த ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கெலாம் அந்த பெட்ரோல் கொடுக்கக்கூடிய அந்த பையனை விசாரித்தேன். மதுரையிலேருந்து கிளம்பி பிக்கானீர் வரைக்கும் அவங்க போயிட்டு திருப்பி அதே வண்டியில் திருப்பி வரணுமா. ஸோ வீட்டுக்கு வரதுக்கு ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகிடும். எக்மோரை விட்டு வண்டி கிளம்பியாச்சு. இப்போ மறுநாள் அதிகாலை மணி நேரம் 2:30. இது கிருஷ்ணா நதி பாலம், அதாவது விஜயவாடாவில் இருக்கக்கூடிய கிருஷ்ணா நதி பாலம். இதோ vijiyawada ஸ்டேஷன் நம்ம நெருங்கிக்கிட்டு இருக்கிறோம். வண்டி கொஞ்சம் அட்வான்ஸாகவே வந்துருச்சு. எனவே ரொம்ப நேரம் அங்கே நிற்கும். ஸோ காஃபி டீ பாலுங்க சாப்பிட்டுக்கலாம். இங்கே எல்லா பொருளும் எல்லா நேரமும் கிடைக்கும். ரொம்ப பெரிய ஸ்டேஷன். அதாவது தெற்கே இருந்து, அதாவது சென்னையிலேருந்து வடக்கு நோக்கி டெல்லிக்கு போகிற பாதையும் ஹவுரா கல்கத்தாவுக்கு போகிற பாதையும் பிரிக்கக்கூடிய ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன் தான். இந்த ஸ்டேஷனுடைய புராதன பெயர், பழைய பெயர் பார்த்தீங்கன்னாக்கா பெசவாடா. அதனால தான் இந்த ஸ்டேஷன் கோடு வந்து BZA. ஆனால் இப்போ வந்து vijiyawada. ஸோ இந்த ஸ்டேஷனில் அமுல் கம்பெனியுடைய அந்த பால் அந்த கடை இருந்துச்சு. ஸோ பால் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. 20 ரூபாய்க்கு நல்லா இருந்துச்சு இந்த பால். இன்னும் ஒரு 2 மணி நேரம் பயணம் தான். கம்மம் 4:30 மணிக்கெல்லாம் வந்துடும். ஸோ அங்கே இறங்கி ஸ்டேஷன்லேயே ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு ஆட்டோவை பிடிச்சி அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு போய் அங்கேருந்து ஒரு 3 மணி நேர பயணத்தில் பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊருக்கு போக போகிறோம். இப்போ நேரம் கரெக்டாக மணி காலை 4:30. சரியான நேரத்துக்கு இதோ கம்மம் ஸ்டேஷன் வந்துருச்சு. தமிழகத்திலிருந்து போகக்கூடிய மேக்சிமம் எல்லா ட்ரெயின்களுமே இங்கே நிற்கும். டெல்லி நோக்கி போகக்கூடிய வண்டிகள்லாம், குறிப்பாக தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் இங்கே நிற்கும்.
கம்மம் ஓரளவுக்கு சின்ன ஸ்டேஷன் தான். ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம் போக போகிறோம்.
இந்த ஸ்டேஷனில் பே அண்ட் யூஸ் டாய்லெட் மற்றும் பாத்ரூம்லாம் அங்கே இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் ஜென்ரல் வெயிட்டிங் ஹாலே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கேயும் உங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம் எல்லாமே இருந்தனால இங்கேயே காலை கடன்கள் முடிச்சிட்டோம். ஸோ இங்கிருந்து ஆட்டோ மூலமாக எங்கே போகிறோம், புது பஸ் ஸ்டாண்டு போகிறோம். ஸோ புது பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்கி அங்கே பத்ராச்சலம் போகிறதுக்கு நிறைய பஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்து எப்போவுமே கம்மம் போய் இங்கே பத்ராச்சலம் போகிறது தான் ரொம்ப ஈஸி.
கம்மம் புது பஸ் ஸ்டாண்டு.
பத்ராச்சலத்தில் bhadrachalam road அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது.
இந்த கம்மம் அப்படிங்கிற ஊரில் இருந்து பத்ராச்சலம் போகிற பாதையில் நடுவில் கொத்தக்கூடம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. ஸோ அந்த ஊரில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் பேர் தான் இந்த bhadrachalam road அப்படிங்கிற ஸ்டேஷன். ஸோ அங்கே நிறைய ட்ரெயின்கள் போகிறது கிடையாது. ஸோ கம்மத்தில் இறங்கி நேரடியாக போகிறது தான் நல்லது. அப்படியே இல்லைனாலும் ஒரு பாதி நேர பயணம் தான் குறையும். ஸோ அங்கே bhadrachalam road அப்படிங்கிற ஸ்டேஷன்லேருந்து 1.5 மணி நேரம் பயணம், இங்கே கம்மத்துலேருந்து 3 மணி நேரம் பயணம், அவ்வளோதான். ஆந்திரா தெலுங்கானாவில் பெரும்பாலும் லேடி கண்டக்டர் தான் இருக்கிறாங்க. ஸோ அருமையான கிளைமேட்டில் போயிட்டே இருக்கிறோம். இன்றைக்கி வந்து விநாயகர் சிலை கரைக்கக்கூடிய நாள் நினைக்கிறேன். ஸோ இந்த கோதாவரி நதியில் வெள்ளம் பார்த்தீங்கன்னா சும்மா பெருக்கெடுத்து ஓடுதுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த கோதாவரி நதி கரையில் தான் இந்த பத்ராச்சலம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. ஸோ இங்கே இறங்கின பிறகு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின பிறகு இந்த கோயிலுக்கு போனோம். ஆனால் கோயிலில் வந்து வீடியோ ஃபோட்டோ எதுவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறனால வெளியே இருந்தால் மட்டும் கவர் பண்ணோம். இந்த கோயில் வந்து ஸ்ரீ சீதா ராமசாமி கோவில் பத்ராச்சலம். ஸோ இந்த கோயிலை சிறப்பான முறையில் இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு, அப்படி ஒன்றும் கூட்டம் ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு. ஸோ பண்ணிவிட்டு வெளியே போகிற கடைகள்லாம் இருக்குது. நம்ம தோசை இட்லி டிஃபன்லாம் கிடைக்குதுங்க. ஸோ இதை முடிச்சுட்டு இங்கேருந்து நம்ம எங்கே போயிட்டோம், இங்கே பர்ணசாலான்னு சொல்லி, ஸோ அந்த பர்ணசாலாவுக்கு ஆட்டோ மூலமாக போனோம். இது பத்ராச்சலம் கோயிலுடைய முன்பக்க தோற்றம். இது வழியாக தான் மேலே ஏறி போய் தரிசனம் பண்ணணும். இந்த பர்ணசாலா அப்படிங்கிற இடமானது ஒரு 35 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ ஒரு ஆளுக்கு 200 ரூபா வீதம் 5 பேருக்கு 1000 ரூபா கொடுத்தோம். ஸோ போக 1 மணி நேரம், வர 1 மணி நேரம். ஆனால் பர்ணசாலா போன பிறகு சரியான மழை பெஞ்சுது அங்கே. ஸோ அந்த கோயிலில் சீதா, அந்த ராமர் வந்து சீதையை அங்கே தங்க வச்ச இடம்னு சொல்கிறாங்க. இதே போல் இந்த நாசிக்கு பக்கத்தில் கோதாவரி நதிக்கரையோரத்தில் அங்கே ஒரு பஞ்சவடின்னு இடம் இருக்குது. ஸோ அங்கேயும் இதே கதையை சொல்கிறாங்க. பட் எதை நம்புறதுன்னு தெரியல. ஸோ நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ அந்த பயணம் இனிமையாக முடிந்தது. ஸோ இந்த பயணத்தை முடிச்சுட்டு மீண்டும் இங்கிருந்து அடுத்த நாம் hyderabad தில் உள்ள புதுமையாக லேட்டஸ்ட்டாக கட்டப்பட்ட திருப்பதிக்கு இணையான ஸ்வர்ணகிரி யாதகிரி குட்டா, அங்கே வந்து நரசிம்ம பெருமாள் கோயில், அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுரேந்திரபுரி என்று அழைக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான புராண கதைகளுடைய தீம் பார்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த இடத்தையும் பார்த்த வீடியோ காட்சிகள் அடுத்த எபிசோடில். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள்.